வணக்கம் மக்களே. நடேசன் நகர் மாலதி அவர்களுக்கு ஏழாவது நாள் சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் கார் ஓட்ட பயிற்சி. ஏழாவது நாள் ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நிறைய ஃபியர் இருக்குது. ஃபியர் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்க ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும்தான் பார்க்குறாங்க. லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் அவங்க பார்க்கறது இல்லை. அது மிஸ் ஆகிடுது. நம்ம நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு அஞ்சாவது நாளுக்கு மேலே தான், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள், இப்போ தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பக்கமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப வர ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, ஒன்றுமே தெரியாமல் வந்தாங்க. இன்றைக்கி சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்ட வச்சுருக்கோம். லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டை இப்போ கிட்டத்தட்ட ஒரு 70% லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டு கொண்டாந்துருக்கோம். பயம் இல்லாமல் ஓட்ட வச்சுருக்கோம். அடுத்தடுத்து கிளாஸில் வந்து இவங்க மொத்த பயத்தையும் போய்கிட்டு வேறு லெவலில் ஓட்டுவாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. Sai Fresh Personal Car Trainers-க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டில் இருந்து பயிற்சி. நன்றி மக்களே.